வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஊட்டி ஹில்பங்க் பகுதியில் சாலையில் வழிந்தோடும் குடிநீர், பொதுமக்கள் அதிர்ச்சி, சீரமைப்பை கோரும் குரல்கள். உதகை நகரம் இயற்கை வளங்களால் செழிப்புடனும் சுற்றுலா முக்கியத்துவத்துடனும் விளங்கும் இடமாக இருந்தாலும், நகரின் அடிப்படை வசதிகள் பாதிக்கப்பட்டு வருவதால் மக்கள் அவதிப்படும் நிலை உருவாகியுள்ளது. இதற்கு புதிய எடுத்துக்காட்டாக ஹில்பங்க் பகுதியில் சாலையில் வழிந்தோடும் குடிநீர் அனைவரையும் அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. வழிந்தோடும் குடிநீர் நலத்துடன் சேரும் அபாயமும். ஹில்பங்க் பகுதியில் கடந்த 3 நாட்களாக குடிநீர் குழாய் வெடித்து விட்டதால் சாலையில் தொடர்ந்து நீர் வழிந்தோடிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அதனை வழக்கம் போல பாதுகாப்பற்ற கழிவுநீராக நினைத்து தவறாக எடுத்துக்கொள்ளும் நிலையும் காணப்படுகிறது. இது குடிக்கத் தகுந்த குடிநீர் என்பதை பலருக்கும் புரியவில்லை. நாங்கள் தான் வீட்டிற்குள் குடிக்க தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கிறோம், ஆனால் சாலையில் இந்த தண்ணீர் வீணாக ஓடுகிறது பாருங்கள் என்று வேதனையுடன் கூறுகிறார் அப்பகுதியில் வசிக்கும் சுந்தரமணி என்ற ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். நீரின்றி அமையாது உலகு, ஆனால் இது இங்கு வீணாகிறது. குடிநீர் என்பது உலகமெங்கும் ஒரு மதிப்புமிக்க வளம். ஆனால் இங்கே நம் வீட்டிற்குள் வரவேண்டிய தூய நீர் சாலையில் வீணாக ஓடுவது மனதை கலங்கடிக்கிறது. சிலர் இதை பைப்பில் பிடித்து சேமிக்க முயற்சி செய்கிறார்கள் என்றாலும் பெரும்பாலானோர் அந்த நீர் கழிவாக சித்தப்படும் விதத்தில் ஓடுகிறது. ஒருபுறம் அரசு மக்கள் குடிநீரை சேமிக்க வேண்டும், சரியாக பயனாக்க வேண்டும் என்கிறதே, மறுபுறம் இப்படி ஓட விடுகிறார்கள் என்று ஒருவரது சுருக்கமான விமர்சனம் நிகழ்வின் சித்தாந்தமாக தெரிகிறது. பாதுகாப்பற்ற சாலை விபத்துக்கான வாய்ப்பு. வழிந்தோடும் நீரால் சாலையின் மேற்பரப்பு வழுக்கும் நிலையாக மாறி இருசக்கர வாகன ஓட்டிகள் தடுமாறும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் விபத்து ஏற்படும் அபாயமும் ஏற்படலாம் என்று மக்கள் எச்சரிக்கின்றனர். நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சாலையில் வழுக்கி விழுந்தேன். என்னுடைய போனில் ஒளி இல்லை, அப்படியே குடிநீர் ஓடுகிறது, தெரியாமல் விழுந்துட்டேன் என்று கூறுகிறார் அப்பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர். நகராட்சி மற்றும் குடிநீர் வாரியம் என்ன செய்கிறது? இவ்வாறான சூழ்நிலையில் பொதுமக்கள் தொடர்புடைய அலுவலகங்களில் புகார் செய்ததாகவும் ஆனால் விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் அதிருப்தி தெரிவித்தனர். உடனடி குழாய் பழுது செய்யப்பட வேண்டும். குடிநீரின் ஓட்டத்தை சாலைக்கு மாறாமல் கட்டுப்படுத்தும் தொழில்நுட்ப தீர்வு தேவை. குடிநீர் வாரியத்தின் நிர்வாகத்தில் பொறுப்பு மற்றும் அவசர நடவடிக்கைகள். குடிநீர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு. இன்றைய உலகில் குடிநீர் என்பது வளமல்ல, ஒரு வரப்பிரசாதம். அதனை வீணாக்குவது ஒரு தவறு மட்டுமல்ல, அது சமூகத்தின் மீது நேரடியாக செய்யப்படும் அநீதியாகும். ஹில்பங்க் பகுதியில் குடிநீர் வீணாகும் நிலைமை நிர்வாகத்தின் கவனக்குறைவையும் பொதுவான திட்டமின்மையையும் வெளிப்படுத்துகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.